jeyam ravi அண்ணன் அவர்கள் ஒரு பிள்ளையை வந்து கூட்டுட்டு போனார். அதில் ஒரு ஒருத்தன் யூடியூப்காரன், அடுத்துக்கு அடுத்து இன்னொரு யூடியூப்காரன் என்ன பண்ணுறியா, jeyam ravi அண்ணன் இவரை ஆரம்பத்தில் இருந்து வச்சிருக்காராமா இந்த பிள்ளைய. சித்திரவதை பண்ணுறாங்க. உலகத்தில் அவன் கஞ்சி இல்லாமல் வெயில் ம மண்டையை பொழக்குது. சித்திரை மாதம் வெயில் மண்டையை பொழத்துக்கிட்டு இருக்கு. இதில் இவங்களுக்கு இந்த பிரச்சனையை வேறு நம்ம எடுத்து கொடுக்கணுமாக்குண்டா? ஏடா ஐயோ ஐயோ, வீரவண்டி திருவிழாவில் தண்ணி இல்லாமல் அவன் அவன் தவிச்சுக்கிட்டு இருக்கான், குளிக்க தண்ணி இல்லாமல். இங்கே குண்டி கழுவ தண்ணி இல்லாமல் கரண்ட்டு புள்ள கரண்டை கரண்டை வேறு அடிக்கடி பிடுங்கி விட்டுறாங்க. இங்கே தண்ணி நல்ல தண்ணி வர மாட்டுது, ஒன்றும் வர மாட்டுது. ஆ இங்கே ஸ்கூலில் கழி மார்க் வந்துருச்சுன்னு அந்த பிள்ளைய சித்திரவதை அண்ணே பயத்து சாகுதுங்க. எத்தனை பிரச்சனைங்க இருந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு jeyam ravi அண்ணாவோட பிரச்சனை தான் முக்கிய பிரச்சனை ஆகிப்போச்சு. இதை ஐயோ உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. உக்காளி உங்களை பிக்க போகிறேன் பாரு. அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையை பார்க்குறதா இல்லை இவங்கள பார்க்குறதா இல்லை அவங்கள பார்க்குறதான்னு தெரியாமல் இருக்காங்க மக்களுங்க. பூராத்தையும் குழப்பி குழப்பி விட்டு இவங்களுக்கு என்ன கண்டென்ட் போடணும்னு தெரியாமல் அலையிறாங்க. சித்திரவதாடா உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வர்ற பாடு இருக்கே. ஆத்தா மாறி ஆத்தா, இவங்களுக்கு இவங்களை கேளு ஃபஸ்ட்டு. அநியாயம் பண்ணுறாங்க. ஏலே jeyam ravi அண்ணன் அவங்க குடும்ப குடும்பத்துக்காரவங்க பார்த்துக்கிடுவாங்கடா. அவங்க ஐயா இருக்காரு, அவங்க அண்ணன் இருக்காரு, அவங்க ஆத்தா இருக்குது, எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் போய் உங்கள் அப்பா உங்கள் ஆத்தால போய் பாருங்கள். ஆ நீங்கள் இந்த jeyam ravi அண்ணன் கல்யாணம் முடிச்சா அது அவர் குடும்ப பிரச்சனை. அவங்க வாடுகிற நடிகர்கள் இன்னும் எத்தனை சம்சாரம் முடிக்கிறாங்களோ தெரிய மாட்டுது. ஆ இதை வந்து ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்திருக்காங்க. ஆ நானே இங்கே உலகத்தில் என்னென்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாடா? நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். மதுரையில் அலையிற இறங்குறதுக்கு ஆற்றுல தண்ணியை திறந்து விடுவாங்களா திறந்து விட மாட்டாங்களான்னு நான் வருத்தத்தில் இருக்கேன்.